சுவாதிங்கிற ஒரு மென்பொறியாளர் வந்து நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க சார். 50 பேர் குழுமி இருந்த அந்த இடத்துல வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு துணிகர சம்பவம் நடக்குது, அதுக்கான காரணம் என்ன?
அந்த 50 பேர் அங்கே இருந்தாலும் சரி, 100 பேர் இருந்தாலும் சரி, அந்த கொலை நடக்கும்போது பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. யாராவது ஒருத்தர் ஓடி போய் ஹெல்ப் பண்ணலைங்கிறது ரொம்ப நியாயமான ஒரு விஷயம். ஆனால் நாம் அந்த இடத்துல இருந்தால் ஓடி போய் பண்ணியிருப்போமா? நமக்கு வந்து அந்த உயிர் பயம் இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி 200 பேர் இருந்தாலும் 300 பேர் இருந்தாலும் ஒரு மார்க்கெட்டில் ஒரு 10 பேர் வந்து கடகடன் கலாட்டா பண்ணும்போது தெரிச்சு ஓடுவது என்பது சகஜம். இதுக்கு என்ன காரணம் என்றால் போலீஸ் பாதுகாப்பு நமக்கு கிடைக்காது, இவங்க அடித்தா நம்ம உத வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறமான ஒரு மனோபாவம் மக்கள்கிட்ட உண்டாயிடுச்சு. தவறு நடந்தால் சட்டம் தண்டிக்கும், கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். இது பொது இடத்துல எப்படி ஒருத்தன் அறிவாளை எடுத்துக்கிட்டு வந்து வெட்ட முடியும்? துப்பாக்கி வச்சுருந்தா போலீஸ் பிடிக்கிறேங்கிறாங்க, அறிவாள் வச்சுருந்தா பிடிக்க மாட்டாங்களா? இது என்ன எவ்வளோ அறிவாள் எல்லா ரோடெல்லாம் போட்டு விற்கிறாங்க அறிவாளை, அது எப்படி போட்டு விற்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க? சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அதாவது இந்த இந்த நம்முடைய நாடு நம்மை காப்பாற்றுங்கிற நம்பிக்கையில் தான் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இது எல்லாமே எதெல்லாம் சட்டத்துக்கு புறம்போ அதெல்லாம் போலீஸுக்கு வருமானம்ங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அது இந்த அரசில் வந்தது, கடந்த அரசில் வந்தது, இதெல்லாம் நான் சொல்ல தயாரில்லை. அது அரசியல். எங்கள் நாடகத்தில் ஒரு வசனம் வரும், போலீஸ்காரனுக்கும் திருடனுக்கும் என்ன வித்தியாசம்னு. யூனிஃபார்ம் தான் அப்படிம்பேன், வேறு ஒன்றுமே பதில் சொல்ல மாட்டேன். இது ஒன்று தான் சொல்லுவேன். இன்னொரு உதாரணம் வந்து அந்த அந்த வினுப்பிரியாங்கிற பொண்ணு சேலத்தில், அந்த பொண்ணை வந்து மார்ஃபிங் பண்ணி அந்த பொண்ணை ஃபேஸ்புக்கில் போட்டு அசிங்கப்படுத்தும் போது அந்த பொண்ணு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் எஃப்ஐஆர் போட்டு ஆக்ஷன் எடுத்து உடனடியாக நிறுத்துறதுக்கு சைபர் கிரைம்ஸுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரே ஒரு மெயில் ஐடியை தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. அந்த ஐபி அட்ரஸை வச்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு 10-15 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு செல்ஃபோனை வாங்கி கொடுன்னு வேற கேட்டு அந்த அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிடுச்சு. யாராக அந்த உயிர் தானே. இப்போ ஒரு 2-3 மாதம் முன்னாடியோ 6 மாதம் முன்னாடியோ திருப்பூரில் ஒரு கீழ் ஜாதி பையன் மேல் ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி அந்த பையனை ஒரு பஸ் ஸ்டாண்டில் வெட்டலையா? அப்போ அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு 200 பேர் இருந்தாங்களா, 500 பேர் இருந்தாங்களா? யார் போய் காப்பாற்றினாங்க? இது என்னன்னா ஜனங்க போய் காப்பாற்றணும்னா அப்புறம் போலீஸ் எதுக்கு? அந்த இடத்துல போலீஸ், அவங்க போலீஸ் பூத்து இருக்குல்ல, பூத்து மட்டும்தானே இருக்குது, ஏன் அங்கே போலீஸ் இல்லை? அந்த எஸ்பி என்ன அந்த பாடியை வாங்க மாட்டேன்னு அந்த வினுப்பிரியாவுடைய தாய் தந்தை சொன்ன உடனே நான் அந்த போலீஸ்காரன் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன். அதுவும் எப்படி சஸ்பெண்ட் பண்ண சொல்லி நடவடிக்கை. ஏன் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது அந்த போலீஸ்காரனை? ஏன் அந்த போலீஸ்காரன் எப்படி ஒரு மாதம் வீட்டில் தூங்கிட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் இது மாதிரி செல்ஃபோன் வாங்கி கொடு, எனக்கு சிம் கார்டு வாங்கி கொடுன்னு கேட்குறதுக்கா? ஏன் எவ்வளோ அசிங்கம் இது.
அவங்கவுங்க உழைப்பில் முன்னுக்கு வரணும்னு பார்த்தா அடுத்தவன் கஷ்டத்தில் காசு கேட்கறது பிச்சை எடுக்கிறத விட கேவலம் இல்லை. இது அரசாங்கம் தான் செய்யணும். காரணம் வந்து இப்போது ஓசூரில் வந்து ஒரு போலீஸ்காரர் இறந்து போயிட்டார், 1 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க முதலமைச்சர் அம்மா. இப்போ இந்த ஒரு எல்லோரும் இவங்களுக்கும் அதே உயிர் தானே. இவங்களுக்கும் இந்த அவர் பொண்ணையாவது படிக்க வைக்கிறாங்க. இவங்க இருந்த ஒரே பொண்ணையும் இழந்துட்டு நிற்கிறாங்களே, யாரை படிக்க வைக்கிறது? அவங்க அப்பா அம்மாவை படிக்க வைக்க முடியும்? 24 வயசு பொண்ணு, சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு நாய்க்குட்டி பூனைக்குட்டி காணாத போனால் கூட பதறி போகிற மாதிரியான மனோபாவம் தான் நம்ம தமிழக மக்களுக்கு. இரக்க கோரம் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ கண்ணுக்கு நேர தன்னுடைய ஒரு வளர்த்த ஒரு பொண்ணு இறந்து போயிட்டான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த விஷயத்த பல பேர் ஏன் ஆத்திரத்தோடு பேசுகிறாங்கன்னா, ஒரு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு கையால் ஆகாதத்தனம், நம்மளால் முடியலையே, அவன் அந்த பொறுக்கி நாய் பண்ணிட்டானேங்கிற ஒரு ஃபீல். ஆனால் அந்த சுவாதி விஷயத்தில் அந்த பெண் சார்ந்த சமூகம் ரோடுக்கு வந்து போராடுற சமூகம் கிடையாது. பிரச்சனை வந்தால் ஒதுங்கி ஒதுங்கி போய் அப்படியே இன்றைக்கி அமெரிக்கா வரைக்கும் போயிட்டாங்க வேலைக்கும் பொழைப்பு தேடியும். ஆனால் இதையே வந்து அரசியலாக்க பார்க்கும்போது ஒரு தலித்துக்கு ஒரு பிரச்சனைனா, ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனைனா, கிறிஸ்டியனுக்கு ஒரு பிரச்சனைனா வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஓடி வரவங்க இப்போ அவங்க கொடுத்தப்புறம் இவங்க கொடுத்தப்புறம் நாம் கொடுக்காத போயிட்டா தப்பாயிடுமோ அப்படி தான் வராங்க. அதுலேயும் ஒரு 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 விளம்பரம் தான் நிற்குது. ரொம்ப சங்கடமாக இருக்குது. இது வந்து இது இலவச அரிசி போடுறதோ இது எல்லாம் செகண்டரி. சட்டம் ஒழுங்கு அது சரியாக இருக்கணும். அதுதான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறது. நான் பப்ளிக்கில் நடக்குது, ரோட்டில் ஓட ஓட விரட்டுறாங்க, ரோட்டில் வெட்டுறாங்க. ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது. இதை பற்றி திருப்பி திருப்பி சொல்லும்போது குற்றம் குறை சொல்கிற மாதிரியே தான் தெரியும் எல்லாருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நானும் ஒரு தந்தை, நான் ஒரு தந்தைக்கு மகன், அந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது உறவுகள் கண்ணுக்கு நேர பலியாகும்போது அது அந்த சோகம் வந்து ரொம்ப கொடுமையானது. அதை வந்து சம்மந்தப்பட்ட போலீஸ்காரங்களுக்கு அது நடக்குந்தா தெரியுமா? அந்த மாதிரி சாபம்லாம் விட நான் தயாராக இல்லை. ஆனால் தயவு செய்து சொல்கிறேன், இந்த போலீஸுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படணும். இது எப்படியாவது ஒரு போர்க்கால நடவடிக்கையின்படி போலீஸ் எல்லாரையும் அலர்ட் பண்ணி, இல்லை போலீஸ் ஃபோர்ஸ் வேணுமா எடுத்துக்கங்க, எத்தனையோ போலீஸுக்கு தயாராக இருக்காங்க இல்லையா? போலீஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய அதர் சப்போர்ட்டிங் இது எடுத்துக்கோங்க. முன்னாடியெல்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், இப்போ கூட அந்த மாதிரி பீப்புள் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஒரு பவரை கொடுங்க.
சிலர் வந்து இதுல ஒரு சிறுபான்மையினரோட பேரை வந்து கொடுத்துருக்காங்க. அது இன்னும் போலீஸால உறுதிப்படுத்தப்படலைனாலும் இவங்களாம் வந்து மாலிக்ன்ற ஒருத்தர் தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னார். இது வந்து ஒரு சோசியல், ஐ மீன் ஒரு கம்யூனல் வயலன்ஸை ஏற்படுத்தாத?
கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆனால் பொதுவாகவே இன்றைக்கு என்னன்னா தமிழ்நாடு, குறிப்பாக தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் இந்த இடத்துல என்னன்னாக்க செக்யூலரிசம், மத சார்பின்மை என்பது இந்துக்களுக்கு எதிராக பேசுவது தான் மத சார்பின்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இதில் அடிப்படையான கோபம். அந்த கோபம் இருக்குது. நீங்கள் முஸ்லீமுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், கிறிஸ்டியன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ஏன் ஹிந்துஸ்க்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்றீங்க? அதுதானே கேள்வி. ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு பணம் தரீங்க, ஏன் காசிக்கு போகிறதுக்கு பணம் கொடுக்கக்கூடாதா? கொடுக்கலாம்ல. எல்லாரையும் சரிசமமாக நடத்துவது தான் செக்குலரிசமே தவிர அது ஒரு சிறுபான்மையரை மட்டும் சந்தோஷம், நீ சிறுபான்மையரை சந்தோஷப்படுத்திட்டு போங்க, பெரும்பான்மையரை ஏன் புண்படுத்துறீங்க? இந்துக்களுக்கு எதிராக பேசுறது, இந்துக்களை திட்டுறது, அப்படி சொன்னால் அவங்க சந்தோஷப்பட்டுருவாங்களா? இல்லை அவங்க நம்மளை நம்புவாங்களா? அவங்க நம்ப மாட்டாங்க நம்மளை. நீ திட்டுறதுனால நம்ப மாட்டாங்க. எனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸு, இதோ பக்கத்து வீடு முஸ்லீமு, எய்த்து வீடு முஸ்லீமு, இந்த வீடு கிறிஸ்டியனு, எல்லோரும் தான் இருக்காங்க. அந்த மாலிக் ஸ்டேட்டஸ் யாரோ ஒருத்தர் அமிச்சதை நான் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் ஃபார்வர்ட் பண்ணினேன். ஆனால் அன்றைக்கி பேப்பரை படிக்கும்போது அந்த குற்றவாளி இன்னும் கண்டுபிடிக்கப்படலை, பேர் தெரிலன்னு அந்த ஸ்டேட்டஸை நான் நீக்கிட்டேன்.
கவர்மெண்ட் எந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கணும்?
மிக கடுமையாக இருக்கணும். இன்றைக்கி மெட்ராஸில் எத்தனையோ பேர் இருக்காங்க, நார்த் இந்தியன்ஸ் எத்தனையோ பேர் வந்து இந்திய ஒழிக்கிறேன் இந்திய ஒழிக்கிறேன்னாங்க. இந்திய ஒழிச்சிட்டாங்க. அத்தனை இந்திக்காரனா நம்ம ஊரில் வேலைக்கு வந்துட்டான். நமக்கே ஹிந்தி தெரில. சரவணபவனில் போய் தோசை வேணா கூட நாம் ஹிந்தி தெரிஞ்சால் தான் போய் தோசை ஆர்டர் பண்ண முடியும். ஏன்னா அங்கே வேலை செய்கிறவங்க முழுக்க ஹிந்திக்காரன், என்ன பண்ண முடியும்? அப்போ என்ன ஹிந்தியை ஒழிக்கிறேன்னு சொன்னவங்க என்ன அவங்க மூஞ்சியில் கறி பூசிக்கிட்டாங்களா? இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிற ஹிந்தி படித்து டெல்லியில் போய் உட்காந்துருக்காங்க. இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். அதனால் நாம் முதல்ல ஐடென்டிஃபிகேஷன் இருக்கணும். ஆதார் கார்டு வாங்குறதுல என்ன கௌரவ குறைச்சல்? எதுக்காக ரேஷன் கார்டு அடையாள அட்டையாக இன்னும் தமிழ்நாடு வைக்கணும்? ஆதார் கார்டு தான் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு ரேஷன் கொடுக்குறதுக்கு. அது எதுக்கு அடையாள அட்டையாக சொல்கிறாங்க? ஆதார் அட்டையை கொண்டு வாங்க சொன்னால் என்ன ஆகிடும்? மோடிக்கு ரொம்ப பேர் வந்துருமா? இதெல்லாம் வந்து அரசியலில் பல விஷயங்கள் இருக்கு. வந்து அரசியலாகவே பார்க்கறதுனால தான் பிரச்சனை. மோடி ஒரு நல்ல காரியம் செய்தால் அது நாட்டுக்கு செய்கிறார், அதை ஆதரிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? ஆதார் கார்டு வேணும், ஆதார் கார்டை இனிமேல் எலெக்ஷனுடைய இதில் கொண்டு வரோம், எலெக்ஷனுடைய அடையாள அட்டையில் கொண்டு வரோம்னு சொன்னால் சரியாக போச்சு. ரேஷன் கார்டு கொண்டாங்கண்ணா எதுக்கு ரேஷன் கார்டு கொண்டு வரணும்? ரேஷன் கார்டு அடையாள அட்டையா? ரேஷன் கார்டு ரேஷன் வாங்குறதுக்கு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சுருக்கோம் ஜிக்ஸாக்கா. இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. ஒரு ரவுடி ஒரு பப்ளிக் பிளேஸில் அறிவாளை எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் சுடப்படுவோம், இல்லை நம்ம முட்டிக்கு முட்டி தட்டி உடனே உள்ளே வச்சிருவாங்க ஒரு பயம் அந்த அவன் மனசில் தோணினா அது தோன்ற வரைக்கும் நடவடிக்கை கடுமையாக இருக்கணும். அப்போ தான் சரியாக வரும். இன்றைக்கி பல பேர் பல போலீஸ் பந்தோபஸ்து வேலையில் ஈடுபட்டிருப்பதனாலேயே பல இடங்களில் பாதுகாப்புக்கு உண்டான விஷயங்கள் குறைச்சலாக இருக்குங்கிறது தான் நான் பார்த்த வரைக்கும் உண்மை. இந்த பேட்டியின் மூலம் நான் வந்து ஒரு அரசியல்வாதியாக என்னை காட்டிக்கொள்ள முயற்சி பண்ணவில்லை. நான் சமுதாயத்தில் ஒரு அக்கறையுள்ள ஒரு பிரஜையாகத்தான் நான் பேச விருப்பப்படுறேன்.
சுவாதி கொலை தொடர்பாக வந்து வைஜி மகேந்திரா சார் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார்.
யார்?
YG Mahendra sir
YG Mahendra.
அவருக்கு வந்து கடும் கண்டனங்கள் குவிஞ்சது ஃபேஸ்புக்கில். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து இந்த மாதிரி குற்றவாளி வந்து ஒரு சமூக
இல்லை, ஒய்ஜி மகேந்திரா, அது நான் இன்றைக்கி ஏதோ ஒரு இது பார்த்தேன். அது நான் போட்டது ஒரு ஃபார்வேர்டட் மெசேஜ்னு போட்டிருந்தார். நான் கூட ஏதோ ஒரு ஒன்று ஃபார்வேர்ட் நான் ஒரு மெசேஜை ஃபார்வேர்ட் பண்ணேன் அதே மாதிரி இதில். அது அப்புறம் குற்றவாளியுடைய பெயர் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லைன்னொன்னே நான் அந்த மெசேஜை ரிமூவ் பண்ணிட்டேன். பொதுவாகவே வீட்டை விட்டு கீழே இறங்கும் பொழுது நம்மளை சட்டம் பார்த்து கொண்டே இருக்குது. ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட we will be punished அப்படிங்கிற ஒரு ஃபியர் இருக்கணும்.